குடும்பம் நாங்கள் திருநெல்வேலியில இருந்து வந்திருக்கோம் அவரை பார்க்கறதுக்காக எனக்கு.
அவர் எல்லாமே நல்லா தானே பண்ணார்.
என்றைக்குமே கேப்டன் தான், எல்லாருக்கும் கேப்டன் தான். இந்த தமிழ்நாட்டிலே அவர் தான் கேப்டனே.
அவர் பண்ணதை எதுவுமே நாங்கள் மறக்க முடியாது.
தமிழ்நாட்டில் இப்படி ஒருத்தர் இனிமேல் இருப்பாரான்றது
ரொம்ப கஷ்டமா இருக்கு அவர் இல்லாதது.
இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம். அவரால் நாட்டுக்கு நல்ல.
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் இருபத்தைந்தாயிரம் மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட. மார்ச் முப்பது முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்று நான்கு எட்டு பூஜ்ஜியம்.
இது நாங்கள் ரசிகர், கேப்டன் ரசிகர். நாங்கள் வந்து எங்கள் ஊர் நத்தம், திருக்குள்ள பக்கம் நத்தம். அதை பார்க்கலாம் தான் இங்கேருந்து வந்தோம். இங்கே பார்த்துட்டு வந்தாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. பார்த்தால நாங்கள் அவரை வந்து அவர் சமாதிக்கு வரணும்னு ஆசை, வ- வர முடியல. இப்போ தான் வர சான்ஸ் கிடச்சி, அதான் இப்போ வந்து பார்க்கலாம் வந்தோம். பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப இதாக தான் இருக்குது. ரொம்ப அதான் மறைஞ்சோன்னே ரொம்ப இதாக தான் இருக்குது. மறைஞ்சோன்னே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பார்க்கறதுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. அவரு தான் ஓட்டு போடணும் இருக்குது. கேப்டனுக்கு நல்ல விஷயங்களை நல்லது பண்ணுவார். எல்லாருக்கும் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவார். எல்லாருக்கும் அன்னதானம் சாப்பாடு எல்லா இடத்துலும் போனாலும் போட்டு வருவார். நல்லது பண்ணுவார். எல்லாம் நல்லது பண்ணிட்டு தண்ணி தண்ணி வருதா எல்லாம் பார்ப்பாரு. ஆ ஆ, இடத்துக்கு ஏரியாவுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே பார்ப்பாரு.
இல்லை, விஜயகாந்த் சார் இருக்கிறது மட்டும் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இப்போ செத்துட்ட கத்துறது கூட ரொம்ப சில- எல்லாருக்கும் சாப்பாடுலேருந்து எல்லாமே இங்கே வந்தால் நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையோடு எல்லாம் வராங்க. இங்கே சாப்பாடு வரும், இங்கே மரம் எல்லாமே நல்லா இருக்கு. விஜயகாந்த் சார் இன்னும் சாவலை, எங்கள் மனசில் இருக்கிறாரு, இன்னுமே இங்கே இருந்துட்டு தான் இருக்கிறாரு. அவர் என்றைக்குமே நாங்கள் மறக்க மாட்டோம். இந்த படத்துலையும் சரி எல்லாத்துலேயும் சரி எவ்வளோ ப எப்படி எப்படிலாம் நடிச்சார். அது இன்னும் கனவு. இந்த மாதிரி இது இன்னொரு ஆக்டருங்க யாரும் வரமாட்டாங்க அந்த மாதிரி நடிக்கிறதுக்கு கூட. இந்த சாரோட அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. விஜயகாந்த் சாரு என்னைக்கு இருந்தாலும் சூப்பர். விஜயகாந்த் சாரை மறக்க முடியாது. நாங்கள் ஆந்திராலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் எங்கள் ஊரு கூட இது இல்லை. ஆந்திராலேருந்து இப்போ வெளிய வேலையை வேறு வெளியே வந்து இப்போ ஒரு வேலையாக வந்திருக்கோம். நாங்கள் விஜயகாந்த் சாரை பார்க்கணுன்னு நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். நாங்கள் வந்தோம், நல்லா சாப்பாடு கிடச்சிச்சு, எல்லாமே நல்லா எல்லாமே எங்களுக்கு வயிறு நிறைய சாப்பிட்டோம், சந்தோஷமா இருந்தோம், எல்லாமே நல்லா கிடச்சிச்சு. விஜயகாந்த் சாரை என்றைக்குமே நாங்கள் மறக்க மாட்டோம். எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்கன்னா, மிஸ் இது வரைக்கும் அந்த இது வரைக்கும் வந்த ஆக்டருங்க யாரும் இந்த மாதிரி இல்லை. விஜயகாந்த் சார் மாதிரி யாரும் வரமாட்டாங்க. இந்த அளவுக்கு விஜயகாந்த் சார் வந்திருக்காங்க நம்மளுக்கு. என்றைக்கும் இன்னைக்கும் இல்லை, என்றைக்கும் இல்லை, என்றைக்குமே நம்ம மனசுல இருந்துட்டு தான் இருப்பார். அவங்களும் சரி, அவங்க பையன் ப அந்த அண்ணாங்களும் சரி, எல்லாரும் சரி, எவ்வளோ ப்ரோக்ராமில் எவ்வளோ பார்த்துருக்காங்க, எல்லாரையும் மிஸ் மிஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த் சார். ஆனால் எனக்கு தெ தெலுங்கு ஆக்டர் தான் தெரியும். தமிழில் எனக்கு விஜயகாந்த் சார் மட்டும், விஜயகாந்த் சார், ரஜினி சார், அவங்க அவங்க மட்டும் தான் தெரியும். அதில் எனக்கு விஜயகாந்த் சார் ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவர் சொல்ல முடியாது, அது சொல்கிற அளவுக்கு வார்த்தை இல்லை சார் பற்றி. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். செத்தாலும் இன்னைக்கு இருந்தாலும் என்னைக்கு இருந்தாலும் எங்கள் இதயத்தில் வாழ்ந்துட்டு தான் இருப்பார். நான் அவருக்கோசம் நான் ஆந்திராலேருந்து நான் இங்கே வெளியே வேலை வெளியே வேற வேலைக்கு வந்து இப்போ நான் ஒரு வேலைக்கோசம் வந்து நான் இவரை பார்க்கறதுக்கோசம் என் ஃபேமிலி, என் பொண்ணு, என் பையனை ஃபேமிலியோடு வந்திருக்கோம் நாங்கள். இப்போ இதை முடிஞ்சிட்டு நாங்கள் அடுத்த ட்ரெயின் நாங்கள் கிளம்பிட்டோம். விஜயகாந்த் சார் சாரை பார்க்கறதுக்கோசம் தான் நாங்கள் வந்திருக்கோம். ஐயோ இருந்திருந்தா இன்னும் இல்லாத மாதிரி இருக்கு. எல்லாருக்கும் மூணு வேளையும் சாப்பாடு போட்டு இருக்கு. இல்லாத போது இவ்வளோ பண்ண அவர் இருந்திருந்தா அவர் சொல்ல பார்த்தா நாங்கள் பசங்க எங்களை மாதிரி பா பொம்பளை பசங்களுக்கு கல்யாணத்துலேருந்து சாப்பாடு நகையிலேருந்து எவ்வளோ செஞ்சுருக்காரு, சொல்ல முடியாது. ஆனால் நான் எனக்கு தெரியாது, என் கூட படிக்கிற ஃப்ரெண்டுங்க அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, அவங்க கல்யாணத்துக்கு கூட அவர் எவ்வளோ உதவி பண்ணியிருக்காராம். ஆனால் நம் எனக்கு தெரியாது, அவங்க சொன்னாங்க, எனக்கு தெரியும். ஆனால் சொன்னால் தெரிஞ்சாலும் எனக்கு இப்ப எல்லா ஆக்டரோட எப்படி சொல்றது, இவங்க அந்த மாதிரி பண்ணாங்க, இவங்க அந்த மாதிரி பண்ணாங்கன்னா யாரும் கேள்வி பாட்டு பட்டதில்லை நான் இங்கே இது வரைக்கும். இவர் சார் தான் எனக்கு இந்த மாதிரி நிறைய என் ஃப்ரெண்ட்ஸுங்க சரி, என் ஃப்ரெண்ட்ஸுங்க மூணு பேர் கூட கல்யாணம் இந்த மாதிரி நடந்துச்சுன்ட்டு விஜயகாந்த் சார் நகையிலேருந்து எல்லாமே எல்லாமே லேடிஸ்க்கு அவ்வளோ எல்லாமே கண்புல எல்லாமே கிடைக்கும் லேடிஸ்க்கு. விஜயகாந்த் கேப்டனை என்றைக்குமே கேப்டன் தான். விஜயகாந்த் சார் என்றைக்குமே கேப்டன் தான், எல்லாருக்கும் கேப்டன் தான். இந்த தமிழ்நாட்டிலே அவர் தான் கேப்டனே, வேற யாரும் இருக்க மாட்டாங்க. ஆமா, செத்தும் கேப்டனாக தான் இருப்பாரு. எல்லார் மனசுலயும் எங்க மனசுல எல்லாம் அவர் தான் இருப்பாரு, விஜயகாந்த் சார் தான் இருப்பாரு. விஜயகாந்த் சார் என்னைக்கு இருந்தாலும் கெத்து தான்.
ஒரு நல்ல மனுஷன், எல்லாத்துக்கும் ஹெல்பிங் டெண்டன்சி இருக்குது. அதனால ஏழை மக்களுக்கெல்லாம் உதவி செய்கிறாரு. இதை மாதிரி யாரும் பண்ணதில்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவர் இல்லாதது. அவர் இருந்தால் இன்னும் செஞ்சு கொடுப்பாரு தமிழ்நாட்டுக்கு.
இந்த நினைவிடத்துக்கு வந்த பிறகு ஒரு மன சந்தோஷம் இருக்குது. ஆனால் அவர் இல்லாமல் இருக்கிறது மனத்து மனசுக்கு வேதனையாக இருக்குது. அவரை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தெய்வமாயிட்டார். மக்கள் எல்லாமே முழுசாக அவரை பற்றி புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து உண்மையாக சொல்ல போனால் தமிழ்நாட்டில் இப்படி ஒருத்தர் இனிமேல் இருப்பாரான்றது சந்தேகம். ஏன்னா அந்த காலகட்டத்திலே வந்து கொடுத்து உதவணுன்ற ஒரே மனசுள்ள தலைவர் யாருன்னா அது கேப்டன் மட்டும்தான்.
நான் Chennai போரூரில் ஒரு கம்பெனியில் வேலை செய்யும்போது அவர் வீட்டுக்கு அடிக்கடி போவேன். பஸ் ஃபேர் இல்லை, சாப்பாட்டுக்கு இல்லாமல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நான் அந்த லைனில் இருக்க மாட்டேன், வெளியிலேருந்து பார்ப்பேன் அவரை பற்றி. இல்லை ஒரு கணக்கு எடுத்துகிட்டு போயிட்டு மொத்த பேருக்கும் காசு கொடுத்து அனுப்பிச்சி விடுவாங்க. அது ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. அது தமிழ்நாடே அன்றைக்கி வந்து ஒரு குடும்பத்தில் ஒவ்வொரு வீட்டில் ஒருத்தர் போயிட்டா எவ்வளோ மனவேதனை இருக்குமோ அந்த அளவுக்கு இருந்தது தமிழ்நாடு முழுக்கவே. அன்றைக்கி கண்குளிர பார்த்தேன். அதான் இப்போ தான் மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அவர் சில விஷயத்தில் அரசியல் வந்ததில் கொஞ்சம் கேலி கூத்து இந்த இதிலெல்லாம் பண்ணி வீணடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ முழுசாக எல்லார் மனசுலையும் புரிஞ்சு அவரை ஒரு தெய்வமாக வந்து பார்க்க வராங்க, மனசார வந்து பார்க்க வராங்க. நான் விழுப்புரத்துலேருந்து வரேன்.
இப்போ கேப்டன் நினைவு இடத்துக்கு வந்திருக்கீங்க, அவரை எப்படி மிஸ் பண்ணுறீங்க?
அவர் ரொம்ப நாங்கள் மிஸ் பண்ணுறோம். அவர் எங்கள் தேனிக்கு அதிக தடவை வந்திருக்காரு. எங்கள் தேனியில் வந்துட்டு அவர் இலவச கல்யாணம்லாம் நிறைய பேருக்கு பண்ணி வச்சிருக்காரு. அவர் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க.
அவரோட நல்லது கொஞ்சம் சொல்லலாம்.
அவர் எல்லாமே நல்லதானே பண்ணார்.
அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
பூரா நல்லது.
அவர் பண்ண அன்னதானத்துலேருந்து அவர் பண்ண இளைஞர்களுக்கு உதவியிலேருந்து எல்லாமே ரொம்ப நல்ல. அவர் பண்ணதை எதுவுமே நாங்கள் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது.
இப்போ நீங்கள் எங்கே எந்த ஊர்லேருந்து?
நாங்கள் தேனி.
அவர் அரசியல் வந்து எங்கள் நல்லா எல்லாத்தையும் நல்லா பார்ப்பாருன்னு ரொம்ப எதிர்பார்த்தோம். இந்த இப்படி இதாயிருச்சு. இப்போ இறந்தது ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. ரொம்ப இதாக இருக்குது. நான் தேனி அல்லிநகரம். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு, ரொம்ப துக்கமாக இருந்துச்சு, ரொம்ப மன கஷ்டமாக இருந்துச்சு.
அவரை இதே நான் நேரில் பார்த்துருந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். அதை மிஸ் பண்ணுறேன் நிறைய. அவரோட தீவிர ஃபேனு எங்கள் அம்மா. ஆமாம், அதுக்கப்புறம் இவர் பார்த்ததுக்கப்புறம் நமக்கே ரொம்ப இதாக இருக்குது. இந்த ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் எனக்கு கிடச்சிருக்கு டைம். பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். மாறி இருக்கும் நல்லா. கேப்டன் வந்தால் என்ன, பசி இல்லாமல் அவரை அனுப்புகிறாரு. எந்த ஒரு மக்கள் வந்தாலும் ப சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்றது. இங்கே இருந்திருந்தா அந்த லைஃபே நல்லா மாறி இருக்கும் எல்லாத்துக்குமே.
எனக்கு விஜயகாந்த் தலைவரை ரொம்ப பிடிக்கும். அவர் ரொம்ப இறந்துருக்கும் போது ரொம்ப கஷ்டம், ரொம்ப வேதனையாக இருந்துச்சு எனக்கு. அவர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தலைவர் மாதிரி யாருமே உலகத்தில் கிடையாது. குடும்பம் நாங்கள் திருநெல்வேலியில இருந்து வந்திருக்கோம் அவரை பார்க்கறதுக்காக. மெனக்கிட்டு எங்கள் பேரன் பேத்தி என் பிள்ளை ம மகா எல்லாரும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் பார்க்கறதுக்காக. அங்கேருந்து இவ்வளோ செலவு பண்ணி அவரை, எங்களுக்கு செலவு பெருசு கிடையாது, அவர் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால நாங்கள் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். திருநெல்வேலி ஊரில் இருந்து. நல்லா இருந்திருக்கும், சந்தோஷமா வச்சிருப்பாரு.
ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அவர் இல்லாம நாங்க ரொம்ப மிஸ் பண்ணுதோம்.